புதுக்கோட்டை அருகே அன்னவாசலில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு பெற்றோர்கள் சார்பில் 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி சீர்வரிசை வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை அருகே உள்ள அன்னவாசலில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள நிலையில் இதில் 382 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் தங்கள் மாணவர்களுக்கும் பள்ளிக்கும் பயன்பெறும் வகையில் பீரோ, ஃபேன், சேர், குடம், வாளி மற்றும் பேட், ஃபுட்பால், டென்னிஸ் பேட் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்கள் என 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை பள்ளிக்கு கல்வி சீர்வரிசையாக வழங்கப்பட்டது. அதற்கு முன்னதாக அன்னவாசல் ஒன்றிய அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக பள்ளியை சென்றடைந்து கல்வி சீர் வழங்கப்பட்டது. அப்போது பள்ளியின் நுழைவாயிலில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் ஆர்வத்துடன் கைத்தட்டி உற்சாகமாக வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கல்வி அலுவலர் செந்தில் தலைமையில் வட்டார கல்வி அலுவலர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் எழுவன் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தும் கல்வி சீர்வரிசை நிகழ்ச்சியானது நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த கல்வி சீர்வரிசை எடுத்து வரும் நிகழ்வில் தான் அக்கா படிக்கும் பள்ளிக்கு தானே சீர்கொண்டு வருவேன் என கிரிக்கெட் மட்டையை கையில் பிடித்தபடியே நடந்து வந்தது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது.
வணக்கம், என்னோட பேர் வந்து காஞ்சனா தேவி. நான் வந்து அன்னவாசலில் தங்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னவாசல் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி இந்த ஆண்டு வந்து பள்ளி சீர்வரிசைன்னு ஒன்று நடைபெற்றுருக்கு, முடிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே எங்களோட ஒரு விழாவில் எப்படி கலந்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இருக்குது. ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் இந்த பள்ளிக்கு நிறையவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மெனக்கடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஏதோ திருவிழாக்கு எங்களோட கல்யாணம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் சீர்கொண்டு வர மாதிரி ரொம்பவே நாங்கள் பெருமிதம் கொள்கிற அளவுக்கு இந்த விழா ரொம்பவே நடைபெற்றுச்சு. இதுலங்கிறது வந்து ஒரு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து எங்களால் வந்து அந்த கோவிலில் இருக்கிற சிறு சிறு தெய்வங்கள், அப்புறம் இதனால நாங்கள் வந்து வணங்க வர எங்களோட பிள்ளைங்கள் வந்து இந்த பள்ளியில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு விளையாட்டு பொருட்களோ அல்லது பாத்திரங்களோ, இந்த சர்வம், தட்டு, பிளாஸ்டிக் குப்பைகள், அந்த பீரோல் முதற்கொண்டு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட 1 லட்சத்துக்கு மதிப்புள்ள பொருட்களை வந்து நாங்கள் எங்களோட சார்பாக வழங்கியிருக்கோம். ரொம்பவே எங்களுக்கு பெருமிதமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மெயின் காரணமே இந்த தலைமை ஆசிரியர்களும் இந்த பள்ளியில் இருக்கிற மற்ற ஆசிரியர்களும் தான் இதை வந்து ரொம்பவே ஊக்குவித்திருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரு விழாவில் எப்படி கலந்துக்கிட்டோமோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோம்.
வணக்கம், என் பேர் கலிமா பானு. இதை புதுக்கோட்டை மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அன்னவாசல். இந்த ஸ்கூலில் என் பசங்க 2 பசங்களும் படிக்கிறாங்க. இது வந்து நாங்கள் கல்வி சீராக கொடுக்குறோம். இது மாதிரி இதனால் வந்து இந்த பிள்ளைகளும் இனி வரும் பிள்ளைகளும் இதை வச்சு பயன் பெறுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த கல்வி சீர் வந்து கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் மனசார எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இது மாதிரி இனி வரும் பிள்ளைகளும் பெற்றோர்களும் இது மாதிரி கொடுக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். இது கொடுக்கறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கும். இந்த சாருங்களும் ரொம்ப நல்லபடியாக சொல்லி கொடுக்குறாங்க பாடங்களை. இந்த கவர்மெண்ட்டு ஸ்கூலில் கல்வித்தரம் வந்து ரொம்பவே உயர்ந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி இன்னும் கல்வித்தரம் உயர என்னுடைய வாழ்த்துக்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் இன்று நடைபெற்றிருக்கின்ற அந்த கல்வி சீரானது நமது பள்ளிக்கு பெற்றோர்களால் எடுக்கப்பட்டு சிறந்த முறையில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. பெற்றோர்கள் கொடுத்திருக்கின்ற இந்த பொருட்களானது பள்ளி மாணவர்களுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இதர பொருட்கள், கற்றல் கற்பித்தலுக்கான துணை கருவிகள், நிர்வாகத்திற்கு தேவையான பொருட்களை பெற்றோர்கள் சார்பாக நமது பள்ளி இந்த நேரத்திலே பெற்றிருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான உறவை வலுப்படுத்துவதற்காகவும், இந்த உறவானது நமது பள்ளியில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது என்கின்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடக்கின்றது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாங்கள் நடத்துவதன் வாயிலாக ஒவ்வொரு ஆண்டும் பள்ளியின் சேர்க்கை விகிதம் அதிகரிக்கின்றது. பள்ளியிலே சேர்க்கையை அதிகரிக்கிறோம் என்றால் ஆசிரியர்கள் ஒற்றுமையும் ஆசிரியர்களின் திறமையும் அதிலே அடங்கியிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். பள்ளியை ஒரு சீர்மிகு பள்ளியாக தமிழக அளவில் கொண்டு செல்வதற்கு பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் பொதுமக்களும் முழு ஒத்துழைப்பை நல்குகின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஆசிரியர்களாக நாங்கள் மிகவும் பெருமை அடைகின்றோம். இந்த பெருமையோடு இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையில் நடத்தி கொடுத்த முழு ஒத்துழைப்பும் கொடுத்த பெற்றோர்களுக்கு பள்ளியின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.